ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். மோடி 3.0, மோடி 3.0ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க பாஜக கட்சிக்காரங்க.
ஆமா.
இப்பதான் அதுக்கான டெபினேஷன் புரிஞ்சிருக்கு.
ம்.
மோடி, நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு
3 பேர் சேர்ந்த ஓவா?
3.0.
ஓகே.
கடைசியில யார் ஓ போட போறாங்கன்னு தெரியல, ஓ போடு அப்படின்னு.
ஆ.
ஓகே, ஆனா என்னன்னா கடந்த 2.5 மாதங்களாக தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு இருந்தது.
ம்.
இன்று நள்ளிரவு 12 மணியோட அது முடிவுக்கு வருது.
தேர்தல் நடந்துகிட்டு இருந்த போதே அதெல்லாம் இருந்த மாதிரி தெரியல அப்படின்னு எதிர்க்கட்சிகள் சொன்னாங்க.
ஆமா,
இதுல தேர்தல் முடிவு வந்து 4 நாள் கழிச்சு தான் அதுவே முடியுதா?
என்னன்னா இனிமேட்டு அரசாங்கத்துடைய அந்த அறிவிப்புகள் வந்து வெளியாகலாம், மக்களுக்கு நல்ல பயனுள்ள திட்டங்கள்லாம் வந்து கொண்டு வரலாம்.
ம். பயனுள்ள திட்டங்கள்.
ஆமா, அதனாலதான் நடத்தை விதிகள்ல பண்ணக்கூடாதானே போட்டு வச்சிருக்காங்க அதை.
ம்ஹும். ஓகே.
ஆமா, நேத்து வந்து இந்தியா கூட்டணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் NDA கூட்டணி ஒரு பக்கம், அந்த கூட்டத்தெல்லாம் கூட்டி கூட்டி வந்து நடத்திட்டு இருந்தாங்க.
ம். ஆமா, இந்தியா கூட்டணி கூட்டத்துல இங்க இருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போயிருந்தாரு, அகிலேஷ் யாதவ் போயிருந்தாரு, உத்தவ் தாக்கரே வரலனாலும் சஞ்சய் ராவத் அவரோட ஃப்ரெண்டு நம்ம கட்சிக்காரர் நீங்க போயிட்டு வாங்கன்னு அவர் அனுப்பிச்சு வச்சிருந்தாரு. மம்தாவும் அவங்க கட்சியில இருந்து வந்திருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கறதான் கார்கே வீட்டுல உட்காந்து எல்லா தலைவர்களும் வந்து பேசிட்டு இருந்தாங்க. பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து கார்கே என்ன சொன்னாரு அப்படின்னா, அரசியல் அமைப்பை காப்பாத்தணும்னு நினைக்கிற எந்த கட்சி வேணா இனிமே வந்து கூட சேரலாம் இந்தியா கூட்டணி கூட அப்படின்னு நிதிஷையும் நாயுடுவையும் பார்த்து சொன்னாரு அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. யார் வேணா வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. நாங்க வந்து தொடர்ந்து BJP-க்கு எதிராக வந்து குரல் கொடுப்போம், மோடியையும் அவரோட அரசியல் பாணியையும் மக்கள் தோற்கடிச்சிருக்காங்க, அதனாலதான் அவங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. மக்கள் வந்து பாஜக ஆட்சியை விரும்பலங்கிறது தெரியுது, அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப நாங்க வந்து சில செயல்படுவோம், ஆனா அதுக்கு உரிய நேரம் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நேரம் வரணுமா சீட்டு வரணுமாங்கிறதான் பார்க்கணும். எம்பிஸ் பத்தல அவங்களுக்கு.
அதுதான் வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் எப்போ வருவாங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அவ வந்துச்சுன்னா கூட்டணி ஆட்சி அமைச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் இந்தியா கூட்டணியோட நிலைப்பாடாவே இருக்கு.
ஆமா
இப்ப விட்டதை அடுத்த 5 வருஷம் வெயிட் பண்ண நம்ம தேவையில்லை, அதுக்கு நடுவுலயே எங்கேயாவது பிடிக்கலாமான்னு தான் ட்ரை பண்றாங்க.
ஆமா
அவங்களுடைய செயல்பாடுகள் அவங்க பேச்சிலேயே தெரியுது.
ஆமா. அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற யார் இருக்க போறா அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கு. அதுல வந்து நிறைய பேர், நிறைய இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ராகுல் இருந்தா சரியா இருக்கும்னு அந்த கூட்டத்துல பேசினதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இன்று இரவுக்குள்ள கூட வெளியாகலாம் யார் எதிர்கட்சி தலைவரா இருக்க போறாங்கங்கிற விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ஏன்னா 10 வருஷமா வந்து காங்கிரஸ் எதிர்கட்சியாவே இல்லை.
ம்.
2014 நாடாளுமன்ற தேர்தலில் 44 தொகுதியில தான் ஜெயிச்சாங்க. அப்புறம் 2019 52, இப்பதான் வந்து 99 தொகுதிகளில் ஜெயிச்சு எதிர்கட்சி அமர போறாங்க 10 வருஷத்துக்கு பிறகு.
ஆமா, ஏன்னா 10% இருக்கணும் 543ல.
ஆமா, அட்லீஸ்ட் 55வது வந்தாதான் எதிர்கட்சியா உட்கார முடியும்.
ம்.
1984 400 சீட்லாம் ஜெயிச்சாங்க காங்கிரஸ். இப்ப எதிர்கட்சி ஆகுறதுக்கே 10 வருஷம் போராட வேண்டியதா போச்சு பிஜேபி கூட.
ம். ஆமா, 400 சீட்ல நிக்க கூட முடியாத அளவுக்கு இப்ப கட்சி வந்து சுருங்கி இருக்கு. ஆனா இந்த டைம் கொஞ்சம் எழுச்சி தெரிஞ்சுது.
நல்லா எழுச்சி தெரிஞ்சிருக்கு.
போன தடவைக்கு பரவாயில்லல்ல.
அதேதான். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடந்தது. எடப்பாடி பழனிசாமி எல்லாம் போனாங்க.
ஆமா.
அப்ப நார்த்து சவுத்து ஈஸ்ட் வெஸ்ட் பிரதமர் மோடி வரப்ப எல்லா கட்சி தலைவரும் அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு சார்பாக எடப்பாடி பழனிசாமி புக்கெல்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி இந்தியா முழுவதும் இருக்கிற தலைவர்கள் மோடி வரவேற்கிற மாதிரி பிளான் எல்லாம் பண்ணி வரவேற்த்தாங்க. அதே மாதிரி மோடி நடுவில் நின்றுகிட்டு இருக்கிறப்ப கூட்டணி கட்சி தலைவர் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு மாலை அணிவிக்கணும்னு போஸ்ட்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க.
ஆமா.
இப்ப நேற்று நடந்தது எந்த விதமான சீனுமே கிடையாது. 2019 கூட மோடி அமித்ஷா வந்து 2 பேர் மட்டுமே நின்று அந்த விங்கிற சிம்பிளை காட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப எல்லாரும் சேர்ந்து குரூப் போட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
ஆமா. ம்.
நம்ம யாருக்குன்னு உறுத்த வேணாம், நம்ம 2 பேர் மட்டும் பர்ஃபார்ம் பண்ற மாதிரி தெரிஞ்சாங்கன்னா கூட இருக்கிற நிதிஷும் சந்திரபாபு நாயுடுமே கிளம்பிடுவாங்க.
ம்.
ஏன்னா நிதிஷ்குமார் பாட்னால இருந்து கிளம்பி வரப்பவே பின்னாடி தேஜஸ்வி யாதவ் கூட்டிட்டு தான் வந்திருந்தாரு.
ம்.
அதுல பாருங்க, ஒரே சார்ட்டர்ட் பிளைட்ல வந்த 2 பேரு, தேஜஸ்வி யாதவ் இந்தியா கூட்டணிக்கு போறாரு, அங்க கூட்டத்துல கலந்துகிட்டாரு.
இவரு NDA கூட்டணிக்கு போறாரு இவரு.
அப்ப பிளைட்ல ஒன்னா தானே கிளம்பி இருப்பாங்க, பேசியிருப்பாங்களே.
இல்ல, அதுவும் வந்து என்னன்னா பின்னாடிதான் உட்கார்ந்து இருந்திருக்காரு நம்ம பார்த்த புகைப்படங்கள்ல. அப்புறம் முன்னாடி 2 பேரும் ஒரே இருக்கையில உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு புகைப்படம் வந்திருக்கு. அதை பத்தி தேஜஸ்வி யாதவ்கிட்ட கேட்டாங்க. எனக்கு பின்னாடி தான் அலாட் பண்ணியிருந்தாங்க. ஆனா வந்து என்னைய பார்த்ததுக்கு அப்புறம் நிதிஷ் வந்து கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு வாழ்த்தெல்லாம் சொன்னாரு. அதை தவிர நாங்க வேற எதுவும் பேசிக்கல அப்படின்னு சொன்னாரு.
நம்பிட்டோம்.
பீகாருக்கு அவர் நல்ல திட்டங்களை கொண்டு வரணும் மத்திய அமைச்சரவையில பங்கு வகிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
முன்னாடி பச்சோந்தின்லாம் சொன்ன மாதிரி ஞாபகம் வருது.
ஆமா சொன்னாரு. இருந்தாலும் சரி வழி இல்ல வேற, நம்ம ஜெயிச்சது 4 சீட்டு, அதை வச்சுக்கிட்டு என்ன பேசுறதுன்னு நினைச்சிருப்பாரு.
அது எலெக்ஷனுக்கு முன், அதான் எலெக்ஷனுக்கு முன், இது எலெக்ஷனுக்கு பின்.
ம்.
நேத்து பிரதமர் மோடி வீடியோக்கள்ல பாக்குறப்ப கொஞ்சம் இறுக்கமான முகத்துல தான் இருந்தாரு.
ம்.
அவர் ரொம்ப பந்தாலாம் பண்ணாம சைலண்டா தான் அந்த கூட்டத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப என்னன்னா அங்கம் வகிக்கணும்னு ஆசைப்படுறாங்களாம்.
ம்.
எல்லாருமே வெளிப்படையா இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. என்னென்ன கட்சினா தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம், சிண்டே சார்ந்த சிவசேனா, அப்புறம் லோக் ஜனசக்தி, இந்த ராம்விலாஸோட கட்சி, பிளஸ் 1 2 கட்சி.
சேனா. ம். ம்.
இதுல என்னன்னா அந்த மதச்சார்பற்ற ஜனதா தளம் குமாரசாமி இருக்காருல்ல கர்நாடகால, ரெண்டே ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சிருக்காரு.
2 சீட்டு ஜெயிச்சுட்டு பிரைம் மினிஸ்டர் கேட்பாரே.
அங்க கர்நாடகால அந்த ஃபார்முலா பயன்படலாம், இருக்கிறதே கம்மியா ஜெயிச்சு வச்சுக்கிட்டு சிஎம் ஆயிடுவாரு.
ம்.
இப்ப 2 எம்பி மட்டும் தான் வச்சிருக்காரு அவர். பட் எங்களுக்கு வந்து ஒரு அமைச்சரவையில பங்கு வேணும், அது வேளாண் அமைச்சர் வேணுங்கிறத வந்து கேட்டிருக்காராம்.
ம். ம்.
இதுல சிவசேனா, சிண்டிய அணியை சேர்ந்த சிவசேனாவோட ஒரு 7-8 தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க. அவங்க கூட எதுவும் வேணாம்லாம் சொல்லிட்டாங்க. இப்ப 2 தொகுதியில தலைமை இப்பயே குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ம். இல்ல, அவர் வேணும்னு கேட்டா வேற மாதிரி மாறிடும் ஷிண்டே கிட்ட. அதனால வந்து அடக்கி வாசிக்கிறார் போல.
ஆமா
ஆனா லோக் ஜன்சக்தியும் வந்து எங்களுக்கு நாங்க கோரிக்கைகள்லாம் வச்சிருக்கோம், நிறைவேற்றினாதான் பாஜக ஆதரவுங்கிற ரேஞ்சில பேசிட்டு இருக்காங்க.
ஆமா. இன்னொரு பக்கம் தெலுங்கு தேசம் என்னென்ன கேக்குறாங்க அப்படின்னா சுகாதாரம் கேக்குறாங்க, ஊரக வளர்ச்சி கேக்குறாங்க, போக்குவரத்து கேக்குறாங்க, வேளாண்மை கேக்குறாங்க, தகவல் தொழில்நுட்பம் கேக்குறாங்க, நீர்வளத்துறை கேக்குறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி நிதித்துறையில இணையமைச்சரையும் கேட்டுட்டு இருக்காங்க. தெலுங்கு தேசம் விட்டா PM மட்டும் தான் கேட்கலாம் அவங்க.
ஓ, 16 எம்பிக்கும் சேர்த்து நீங்க கொடுத்தே ஆகணும்ன்றாங்க போல.
ஆமா, ஐக்கிய ஜனதாதளமும் வேளாண் துறை உள்ளிட்ட பல தொகுதிகள் கேக்குறாங்க. முக்கியமா ரயில்வே துறை இருக்கணும்னு ஆசைப்படுறாரு நிதிஷ். ஏன்னா நம்ம வகிச்ச பழைய துறையை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு போல இருக்கு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, நிதிஷ்குமார் கூட வந்த செய்தி தொடர்பாளர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முப்படைகளுக்கு அந்த ஆள் சேர்க்கிற அந்த அக்னிவீர் திட்டத்தை வந்து பல மாநிலங்கள் எதிர்ப்பு இருக்கு, அதெல்லாம் நீங்க மறு ஆய்வு பண்ணணும்னு நாங்க சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த கூட்டத்திலேயே பேசியிருக்காங்க அதை பத்தி.
அதான் அக்னிபத் திட்டத்தை திரும்ப பெற்றிருக்கணும்னு வந்து இவங்க சொல்லியிருக்காங்க நிதிஷ்குமார் கட்சி தரப்புல.
ஆமா, நிதிஷ்குமார் தரப்புல இன்னொன்னு சொல்லப்பட்டிருக்கு, பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவரும் சொல்லியிருக்காரு, நாயுடு என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும்னு இருக்காங்க.
ஆந்திராக்கு
இப்பவே கச்சேரி கலக்கட்ட ஆரம்பிச்சிருக்கு NDA கூட்டணியில. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம வெளிப்புதுங்கி இருக்காங்க.
ஆமா, உள்துறையெல்லாம் கேட்கலையா? உள்துறை அமித்ஷாவுக்கு பதிலா எங்களுக்கு கொடுங்கிற மாதிரி
உள்துறை அமித்ஷா கொஞ்சம் வரல, அதுக்கு பாதுகாப்புத்துறை வாங்கிடலாம், வெளியுறவுத்துறை வாங்கிடலாம்.
ராஜ்நாத் சிங் என்ன பண்ணுவாரு? அதனால வந்து நிறைய கேட்கறாங்க. அதுவும் வேளாண் துறையில எல்லா கட்சிகளும் குறியா இருக்கதா சொல்றாங்க. பீகார், ஆந்திரா, கர்நாடகா இங்கெல்லாம் வந்து நம்ம வேளாண் துறையை வச்சிருந்தோம்னா நல்லா இருக்கும்னு இங்க குமாரசாமியும் நினைக்கிறாரு, சந்திரபாபு நாயுடுவும் நினைக்கிறாரு, நிதிஷும் நினைக்கிறாரு. ஸோ ஒரு துறைக்கு பல கட்சிகள் போட்டி போடுறாங்க. இதெல்லாம் சமாளிச்சு எப்படி பிஜேபி வந்து அமைச்சரவையை அறிவிக்க போறாங்கிறதே ஒரு பெரிய டாஸ்க் தான் உங்களுக்கு.
கன்ஃபியூஷன் தான். ஏன்னா இந்த கன்ஃபியூஷன் இந்த டாஸ்க்ல தான் பிரதமர் மோடி அவருடைய டெய்லி டாஸ்கை பண்ண மறந்துருக்காரு.
என்னது போட்டோ ஷூட்டா?
நேத்து வந்து உலக சுற்றுச்சூழல் தினம், அதனால தாயின் பெயர்ல நம்ம மரம் நடணும்னு சொல்லிட்டு அந்த பூங்காலெல்லாம், புத்த பூங்காலெல்லாம் போய் மரம் நட்டுக்கிட்டு இருந்தாரு.
ம்
அது காலையில 8 மணி, அப்பயும் ஒரே ட்ரெஸ்.
ம்
மாலையில ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டாரு, அதுவும் ஒரே ட்ரெஸ். நேற்று நைட் இந்திய தலைவர்லாம் வரப்ப ஃப்ரெஷ்ஷா வருவாப்புல, ட்ரெஸ் மாத்த கூட நேரம் இல்லாம இவங்களை எப்படி சமாளிக்க போறேன்னு யோசிச்சு ட்ரெஸ் மாத்தவே மறந்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு காட்சியை பாத்துறியா கடந்த 10 வருஷத்துல?
மறந்திருக்காரா திருந்திருக்காரான்னு தெரியலையே. ஏன்னா வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி நம்ம பாஜகவுக்கு மெஜாரிட்டி கூட கொடுக்காம நிராகரிச்சுட்டாங்கன்னு நினைச்சு இதெல்லாம் பண்றாரா? ஏன்னா போட்டோஸ் கூட அவர் மட்டும் தனியா வர மாதிரி நிக்கிற மாதிரி நடக்கிற மாதிரி போட்டோஸ் வரும், அப்படிலாம் கிடையாது. குரூப் போட்டோ தான், எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது தான் வந்தது.
அதான் யாருக்குன்னும் பற்றக்கூடாது சாமி, அப்படியே சூதாம விருதுங்கிற மாதிரி இருக்காங்க.
கிளிப்பச்சை கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டு வந்தாரு.
ஆமா, புளோரசன்ட்டுக்கு மாதிரி இருந்தது, தனியா தான் தெரிஞ்சாரு.
ஆமா.
உலக தலைவர்களாம் நேத்தே வந்து வாழ்த்தெல்லாம் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ஜோ பைடன் 65 கோடி மக்கள் வந்து வாக்களிச்ச தேர்தலில் NDAக்கு ஆதரவு வந்து கிடைச்சு திரும்பியும் PM ஆக போறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி பிரிட்டனுடைய பிரதமர் ரிஷி சுனக் போன்ல கூப்பிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ரஷ்யாவோட அதிபர் புத்தின் போன்ல கூப்பிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ம் இத்தாலியில இருந்து ஆமா மெலோனி வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
முக்கியமா இத்தாலியிலிருந்து வாழ்த்து வந்திருக்கு,
அதே மாதிரி இஸ்ரேல்ல இருந்து வாழ்த்து வந்திருக்கு, இலங்கையில இருந்து வாழ்த்து வந்திருக்கு, ஜப்பான்ல இருந்து கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கத்துல இருந்து சீன வெளியுறவுத்துறை வந்து NDAக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
ஜப்பான்ல இருந்து வந்திருக்கு.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம அந்த அமைச்சரவையை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க் தான் அது, யாருக்கு என்ன கொடுக்க போறாங்கன்னு. ஆனா அதுல ஒரு வசதியும் இருக்கு. ஏன்னா 18 அமைச்சர்கள் தோத்துட்டாங்க, திரும்ப அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு நிராகரிச்சிடலாம்,
ராஜ்யசபா கொடுத்து வர வைக்கலாமே.
வர வைக்கலாம். நீங்க தேர்தலில் நின்று ஜெயிக்க முடியல, உங்களுக்கு எது பதவி, நம்மளாலே ஜெயிக்க முடியல கட்சியாலே, அதனால உங்களுக்கு எல்லாம் கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க.
அதான் நிர்மலா சீதாராமன் ஃபார்முலாவை கடைபிடிக்கணுங்கிறது. நிதித்துறை மந்திரி அப்படி ஒரு ஃபார்முலாவை கடைபிடிச்சு இப்ப எப்படி இருந்தாலும் ஒரு போஸ்ட் நம்பிக்கிட்டு இருப்பாங்கல்ல.
நிக்க. ஆனா நிதித்துறையில எந்த ஃபார்முலாவையும் கடைபிடிச்ச மாதிரி தெரியல.
பதவிக்கு கரெக்டா கடைபிடிச்சிருக்காங்க. சரி, அவங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முக்கியமான அமைச்சர்கள் 4 கேபினெட் அமைச்சர்கள் வந்து இதுல தோத்துருக்காங்க. ஒன்னு ஸ்மிருதி இரானி, எல்லாருக்கும் தெரியும், அமேதியில நடந்தது. அதே மாதிரி அர்ஜுன் முண்டா அவர் வந்து ஜார்க்கண்ட்ல தோத்துருக்காரு. மகேந்திரநாத் பாண்டே அவர் வந்து தோத்துருக்காரு. அதே மாதிரி இன்னொரு அமைச்சர் RK Singh அவர் வந்து பீகார்ல நின்னு தோத்துருக்காரு. இந்த 4 அமைச்சர்களை தவிர நிறைய மத்திய இணை அமைச்சர்கள் இங்க எல் முருகன்ல ஆரம்பிச்சு அஜய் மிஸ்ரா அவர் வந்து யூபியில அவரோட மகன் ஆஷிஷ் மிஸ்ரா வந்து லக்கிம்பூர் கேரியில விவசாயிகள் போராட்டம் உச்சத்துல இருந்த சமயத்துல கார் ஏத்தி அதுல 4 பேர் வந்து நசுங்கி உயிரிழந்தாங்க. அதுக்கு தொடர்ந்து நடந்த கலவரத்துல 8 விவசாயிகள் வரையும் உயிர் பறிபோச்சு. அந்த கேஸ் வந்து இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. அவரை வந்து இப்ப யூபி மக்கள் விரட்டி அடிச்சிருக்காங்க. அஜய் மிஸ்ரா தோத்து போயிருக்காரு.
ஆனா பிஜேபி பத்தியே இல்லை, இவ்வளவு பண்ணிட்டுமே அவங்க வேட்பாளர் நிப்பாட்டுறாங்கன்னா அவங்களோட அரகண்ட் என்னங்கிறது புரியுது இல்ல.
ஆமா, பிரஜ்வல் ரேவண்ணாவை நிறுத்தினாங்க. ஆனா வந்து அவர் தோல்வி அடைஞ்சிட்டாரு. இன்னொரு பக்கம் பிரிஜ்பூஷனோட மகன் வந்து ஜெயிச்சிருக்காரு, கரண் பூஷன். இதுவும் நடந்திருக்கு யூபியில.
நேற்று இந்தியா கூட்டணி கூட்டத்தை முடிச்சுட்டு கிளம்புறப்ப ஸ்டாலின் ஏர்போர்ட்ல சந்திரபாபு நாயுடு கிங் மேகர் சந்திச்சு பேசியிருக்காரு.
ம்ஹும்.
தென் மாநிலத்துக்கான உரிமையை நீங்க மீட்டு கொடுக்கணும், அதே மாதிரி கலைஞருடைய நீண்ட நண்பர் நீங்க அப்படிலாம் வந்து பேசியிருக்காரு.
ம்ஹும்.
அப்பயோட கூப்பிட்டுருக்கலாம், வந்துருங்க அந்த சைடு அப்படின்னு.
வருவாரா அவரு? அவர் தான் தெளிவா சொல்லிட்டாரு, நான் அங்கதான் இருக்கேன் அப்படின்ட்டு. ம்.
ஆனா என்ன தெரியுமா, சந்திரபாபு நாயுடு அவர் எந்த கட்சியை ஆரம்பிச்சு எந்த கட்சிக்குள்ள போனாரு?
ம்.
அவர் இளமையில காங்கிரஸ்ல இருந்தவர். அவருடைய மாமனார் ராமாராவ் உருவாகின கட்சிக்குள்ள போய் மாமனாரே காலி பண்ணிட்டு கட்சியை கைப்பற்றினவர்.
என்டிஆர். ஆ. ஆமா.
மாமனாரே காலி பண்றோம்னா யோசிக்கணும். அது இல்லாம இளமையில காங்கிரஸ் ரத்தம் வேற ஒரு உடம்புல ஓடி இருக்கும்.
ஆமா. இதுல வேற அவரு என்ன மோடியே இதை வச்செல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு முன்னாடி பிரச்சாரங்கள்ல, மாமனாரே முதுகுல குத்துனவர் இவரு அப்படின்லாம். இப்போ வந்து அவருக்கு தேவைப்படுது, வேற வழி இல்லை ஐயா அப்படின்னு தான் போய் இது பண்ணிட்டு இருக்காரு. ஆமா. இன்னொரு விஷயம் வந்து நவீன் பட்நாயக் இருக்காருல்ல, ஒடிசால 24 ஆண்டுகளா முதல்வரா இருந்துட்டு இப்ப பதவி இல்லாம இருக்க போறாரு. கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம் தான் அவருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம இந்த தோல்விக்கு வெக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம 24 ஆண்டுகள் நல்லா தான் செஞ்சிருக்கோம். நான் ஆட்சிக்கு என் கையில ஆட்சியை கொடுக்கும்போது, ஒடிசா மக்கள் கொடுக்கும்போது இங்க 70% இருந்தது வறுமை, இப்ப 10% மக்கள் தான் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க ஒடிசால அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஆனா வந்துட்டேன் ஒரு ரிட்டையர்மெண்ட்.
ஒரு ரிலாக்ஸ் மூடு கொண்டாரு அவரு. அப்பாடா, ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நான் இதை, எப்படியோ பிஜேபி நிறைவேற்றி வச்சுட்டாங்க.
ஆமா, இருந்தாலும் எம்எல்ஏக்களுக்கு சொல்லியிருக்காரு, நம்ம வேலையெல்லாம் சரியா செய்யணும், மக்களுக்கான வேலைன்னு. ஆனா எம்எல்ஏக்களை தூக்குற வேலையும் செய்வாங்களோ அப்படிங்கிற பேச்சும் ஒடிசா முழுக்க இருக்கு. ம்.
அதே மாதிரி என்னன்னா, இந்த மக்களவை தேர்தல்ல இந்தியா முழுவதும் 797 பெண் வேட்பாளர்கள் வந்து இருந்தாங்க.
ம்.
இப்ப களத்தில் எவ்வளவு பேர் வெற்றி பெற்றிருக்காங்கன்னா 73 பெண்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. கடந்த 2019 ஒப்பிடுறப்ப 5 பேர் குறைவு தான். ஏன்னா கடந்த முறை வந்து 78 பேர் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க.
ம்ஹும்.
இதுல வந்து அதிகமா வெற்றி பெற்ற பெண்கள் வெற்றி பெற்ற மாநிலம்னு பாக்குறப்ப மேற்குவங்கம் தான். திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து 12 பெண் வேட்பாளர்களை நிப்பாட்டினாங்க. அதுல 11 பேர் வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ஓகே.
மிக மஹுவா மைத்ரா, மாலா ராய், சயோனி கோஸ், சர்மிளா, அப்புறம் ரச்சா பானர்ஜி, சுதா ராமகிருஷ்ணன், இந்த மாதிரி 11 பேர் வெற்றி பெற்றிருக்காங்க வெஸ்ட் பெங்கால்ல.
ஓகே. இந்தியாலே ஒரே ஒரு பெண் முதல்வர் இப்ப இருக்கிறதுல மம்தா பானர்ஜி தான் இருக்காங்க. அவங்க வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்கிறது தெரியுது. அதே மாதிரி 2 பேர் சிறையில இருந்து ஜெயிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒண்ணு வந்து பாராமுல்லா தொகுதியில இருந்து காஷ்மீர்ல இருந்து ஷேக் ரஷீத் அப்படிங்கிறவர் வந்து சுயேட்சையா ஜெயிச்சிருந்தாரு. அதே மாதிரி பஞ்சாப்ல அம்ரித் பால் சிங், அந்த வாரிஸ் பஞ்சாப் தி அப்படிங்கிற அமைப்பு, காலிஸ்தான் ஆதரவு அமைப்போட தலைவர், அவரும் சிறையில தான் இருக்காரு. அவங்க 2 பேர் மேலேயும், ஒருத்தர் மேல தேசிய பாதுகாப்பு சட்டமும் இன்னொருத்தர் மேல ஷேக் ரஷீத் மேல ஊப்பா சட்டமும் இருக்கு. இவங்க எப்படி பதவி ஏத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. 2 பேரும் சிறையில இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அதிகாரிகள் மூலமா பர்மிஷன் கேட்டு அனுமதி பெற்று அவங்க வந்து பதவி ஏத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க சட்ட வல்லுநர்கள்லாம். பதவி ஏத்துக்கிட்டா கூட இப்ப மக்களவை கூட்டத்தொடர் நடக்குதுன்னா அதுல கலந்துக்க முடியாது, ஏன்னா அவங்க விசாரணை கைதிகளா உள்ள இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல கலந்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா அவர் வந்து கடிதம் எழுதலாம் அந்த மாதிரி மக்களவை சபாநாயகருக்கு, எங்களால கலந்துக்க முடியல, நீங்க இதை ஏத்துக்கிட்டு எங்களோட அந்த ஆப்சன்ஸை வந்து விட்டுறணும், எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அதை அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க பதவி வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ விசாரணை கைதிகளா இருக்கவங்களுக்கு தண்டனை கிடைச்சது 2 ஆண்டுகளுக்கு மேலனா ஆட்டோமேட்டிக்கா வந்து தகுதி நீக்கம் செஞ்சிருவாங்க எம்பியா இருந்து. ஸோ அதெல்லாம் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம் வெயிட் பண்ணி.
பிரதமர் மோடியே ராமரை விட்டுட்டு ஜெகநாதை தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
இருந்தாலும் கூட ஊபி அரசியல்ல இப்ப வரைக்கும் ராமரை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாரு வருண், ஃபைசாபாத் தொகுதி அங்கதான் அயோத்தி இருக்கு. அங்க வந்து பாஜக அகிலேஷ் யாதவ் கட்சி சமாஜ்வாதி கிட்ட தோல்வி அடைஞ்சிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட 5.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல அந்த வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு, பாஜக தோல்வி. இன்னொரு பக்கம் வந்து கன்னியாகுமரி நின்னாப்புல பொன் ராதாகிருஷ்ணன் விவேகானந்தர், அங்கேயும் வந்து பாஜக தோல்வி.
ம். ம்.
ராமர் கை கொடுக்கல, விவேகானந்தர் கை கொடுக்கல போல இருக்கு பாஜகவுக்கு.
ஆமா, அதான் அவங்கள வச்சு அரசியல் பண்ணா அவங்களே பழி வாங்கிடுவாங்க அப்படின்னு வந்து எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
இப்ப என்னன்னா, ராமாயணம் டிவி தொடர்ல லட்சுமணா நடிச்ச சுனில்ங்கிற நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வனவாசம் போயிட்டு வந்தப்ப சீதையை வந்து அயோத்தி மக்கள் சந்தேகப்பட்டாங்க, வேற யாரும் சந்தேகப்படலையா, அயோத்தி மக்கள் தான் சந்தேகப்பட்டாங்களாம்.
ம். சீதேவா?
ஆமா, அதனால நாங்க மறந்துட்டோம், அதனால நம்ம மறந்துட்டோம். அயோத்தி மக்கள் எப்பயுமே மன்னருக்கு துரோகம் செய்யறவங்க, சரியான சுயநலவாதிகள்.
ம்ஹும்.
பிஜேபி தோக்கடிச்சதுனால மனுஷன் குமுறி குமுறி எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காரு.
மன்னருக்கா? எந்த மன்னருக்கு? மக்கள் மேல குறை சொல்ல வேண்டியது தோத்ததுக்கு அப்புறம். இதுதான் பாஜக காரங்க இப்ப பண்ணிட்டு இருக்காங்க யூபில.
இன்னும் மன்னராட்சி நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு.
ஆமா.
இது ஜனநாயக ஆட்சி, அதை புரிஞ்சுக்கணும். இன்னொரு பக்கம் அகிலேஷ் யாதவ் என்ன சொல்றாருன்னா, ஏங்க பிஜேபி தோல்வி அடைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னா, அங்க இருக்கிற மக்களை பல இடங்களுக்கு விரட்டி அடிச்சிருக்காங்க, அவங்கள நிலங்களை கையகப்படுத்தப்பட்டப்ப முறையான பணம் வந்து வழங்கப்படலை, சந்தை மதிப்போட கம்மியா தான் வழங்கியிருந்தாங்க.
ம். ம்.
அதனால பிஜேபி மேல அயோத்தியில வசிக்கிற மக்களுக்கு கடுமையான எதிர்ப்பு இருந்தது, அதான் வாக்குகள்ல அவங்க வந்து குத்தி எங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெருமையா பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அதுவும் நம்ம அந்த அமைச்சர்கள் தோத்தாங்கன்னு சொன்னோம்ல, 6 அமைச்சர்களை தோக்கடிச்சது சமாஜ்வாடி கட்சிக்காரங்க தான் இங்க யூபில தோற்கடிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் யூபில ராமனை பத்தி பேசிட்டு இருக்கோம்ல, யூபி ராமனோட மண்ணுல ராவணன் ஜெயிச்சிட்டாருன்னு கூட பேசிட்டு இருக்காங்க. சந்திரசேகர் ஆசாத் இவர் பீம் ஆர்மியோட தலைவர். அவர் வந்து அங்க நகீனா அப்படிங்கிற தொகுதியில வந்து ஜெயிச்சிருக்காரு.
ம்.
இவர் போன தேர்தலில் வந்து மாயாவதிக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. அவங்களும் ஒரு தலித் தலைவர், நம்ம வந்து தலித் மக்கள் இங்க ஒடுக்கப்படுறதுனால அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம்னு. இப்ப அவர் வந்து அவங்க வேற மாதிரி செயல்படுறாங்க, அவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாரு.
ம்.
சரி, என்ன அப்படி செயல்பட்டிருக்காங்க மாயாவதி அப்படின்னு பார்த்தோம்னா, தனியா போட்டிடுறேன்னு ஃபர்ஸ்டே அறிவிச்சிட்டாங்க. எனக்கு என்டிஏவும் பிடிக்கல, இந்தியாவும் பிடிக்கல, தனியா நிக்கிறேன் அப்படின்ட்டு. அவங்களோட பகுஜன் சமாஜ் கட்சி 16 இடங்கள்ல அந்த வெற்றி வாக்கு வித்தியாசம் இருக்கும்ல, காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் அல்லது வந்து சமாஜ்வாடிக்கும் பாஜகவுக்கும் உள்ள அந்த வெற்றி வித்தியாசத்தோட இவங்க கொஞ்சம் தான் கூட வாக்கு வாங்கியிருக்காங்க எல்லா இடத்துலையும். அதாவது ஓட்டை பிரிச்சிருக்காங்க.
ம்.
16 இடத்துல இந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. இந்த 16 தொகுதியிலையுமே பாஜக கூட்டணி தான் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
14 வந்து பாஜகவே டைரக்டா போட்டிட்டு இருக்காங்க. ஒண்ணுல வந்து அவங்க கூட்டணியில இருக்கிற அப்னா தள் கட்சியும், இன்னொன்னு ராஷ்டிரிய லோக்தளம் கட்சியும் போட்டிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இவங்க பாஜகவோட பி டீம் அப்படிங்கிற அந்த கருத்து நிலவிட்டு இருக்கும்போது அதுக்கு வந்து இது ஒரு பாயிண்டா ஆட் ஆயிருக்கு பாருங்க, இதுதான் பண்ணியிருக்காங்கன்னு.
ஏன்னா எதிர்கட்சிகள் எல்லாருடைய வீட்லயும் ரைடு போனப்ப மாயாவதி வீட்டுல மட்டும் ரைடு போகலன்னு சொல்றாங்க. அதை வச்சுதான் கன்ஃபார்ம் பண்றாங்க. LHS is equal to RHS.
ஆமா, அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நேர்மையா இருக்கோம், எங்கள்கிட்ட ஏன் ரைடு வரணும் அப்படின்னு வந்து மாயாவதி முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம உதவி இருக்காங்க பிஜேபிக்கு. ஏன்னா இன்னொரு 16 சீட் வந்துச்சுன்னு வச்சுங்க, கிட்டத்தட்ட 60 சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க யூபிலேயே.
ஒரு குச்சியை உடைக்கிறது சுலபம், கத்தையா இருக்கிற குச்சியை உடைக்கிறது கடினம். இனியும் தோல்விக்கு வந்து நீங்க வந்து சமாதானம் சொல்றது பாவகாரியம் தொண்டர்களுக்குன்னு சொல்லிட்டு ஆயி ஓயி அது என்னவோ ஒரு பேருப்பா.
ஆத்தோ ஊமி கோ
ஆமா, OPS வந்து கடிதம் எழுதியிருக்காரு, சமாதானத்தை தூது விட்டுருக்காரு அவரு.
வெள்ளை புறாவை பறக்க விட்டுருக்காரா?
வெள்ளைக்குடி வேந்தே அப்படின்னு வெள்ளைக்கொடி எடுத்துட்டு ஆடிட்டு வந்துகிட்டு இருக்காரு அவரு. அதுல என்ன சொல்றாருன்னா, எம்ஜிஆருடைய மந்திர மொழியை நாம் மருந்தாக கொள்வோம்னு சொல்லிட்டு நாளை நமது படத்துல ஒரு பாட்டு வரும்ல, ஓர் வழி வந்த சொந்தங்கள் எல்லாம் தாய் வழி வந்தன்னு ஒரு லைன் வருங்க, அதுல எனக்கு தெரியல.
லைன் வரும். சரி, அது அவருக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம.
நாளை நமதே எல்லாரும் வாங்கன்ட்டு.
ஆனா இவரு கரெக்டா எம்ஜிஆர் பாட்டு தான் போட்டிருக்காரு, எடப்பாடி மறந்திருந்தாலும்.
ஆமா, அந்த படத்துல கூட எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பாங்க அந்த எம்ஜிஆர். இந்த பாட்டு தான் ஃபேமிலி சாங். அந்த ஃபேமிலி சாங்கை வந்து பாடிதான் அழைப்பு விட்டுருக்காரு இவரு OPS.
ஆமா, ஓகே, நம்மலாம் ஒரே குடும்பம், வாங்க மிங்கிள் ஆயிக்கோன்னு இருக்காரு.
கருப்பு எம்ஜிஆருக்கு, புரட்சி தமிழருக்கு.
புரட்சி தமிழருக்கு. ஆமா, வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காருல. ஆனா புரட்சி தமிழர் சைட்ல இருந்து எப்படி ரியாக்ஷன் வந்திருக்குன்னா, KP Munusamy பேசியிருக்காரு.
ம். ம்.
என்ன சொல்றாரு, இவருக்கு என்ன அருகதை இருக்கு, இவருக்கு உரிமையே, தார்மீக உரிமையே கிடையாது இந்த மாதிரி ஒன்றிணைவோம் வாங்கன்னு கூப்பிட. ஏன்னா அதிமுகவுக்கு பிரச்சனையான காலகட்டத்துல எல்லாம் இவர் தான் பிரச்சனையாவே இருந்திருக்காரு. அதே மாதிரி நம்ம பொதுக்குழு நடக்கும்போது ஆபீஸ்க்குள்ள வந்து திருடிட்டு ஓடிட்டாங்க இவங்க ஆட்கள்லாம், இவருக்கெல்லாம் எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
நம்மளும் பார்க்கும்போது இவ்வளவு நாள் வந்து பாஜக கூட போறாரு, இதுக்கு போறாரு, கடைசியா வந்து எதுவுமே இல்லைங்கிற பட்சத்துல இங்க வந்து வாங்கன்னு ஒரு துண்டை போடுறாரு பாருங்க.
ம். அது தெரியுதே.
ஏன்னா இனிமேட்டு வீட்டுல சும்மா உட்காந்துருக்க முடியாது, ஏதாவது ஒண்ணு பண்ணிதான் ஆகணும்.
அதான் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கலாம் பாக்குறாரா?
அதனால அறிக்கை வந்து விட்டுக்கிட்டு இருப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம் வருங்காலத்துல.
ம்.
எஸ்பி வேலுமணி வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. காலையில ரொம்ப கோபம் வேற பேட்டி கொடுத்திருந்தாரு.
ம்.
அண்ணாமலைனாலதான் அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்சது, என்னன்னா நாங்க சேர்ந்து இருந்தோம்னா 30 தொகுதிக்கு மேல நாங்க ஜெயிச்சிருப்போம்.
இது என்னமோ வாங்க சேர்ந்துக்கலாங்கிற மாதிரியே இருக்கே.
இது என்னன்னா இதேதான் ஜெயக்குமார் சொல்லியிருந்தாரு, அவங்க நின்னனாலதான் நாங்க 2021 சட்டமன்ற தேர்தலே தோத்து போனோம் அப்படின்னாரு அவரு.
ம்ஹும்.
இப்ப வேலுமணி என்ன சொல்றாருன்னா, அப்போ இப்ப நாங்க மட்டும் ஒன்னா இருந்தோம்னா ஜெயிச்சிருப்போம், 30 தொகுதிக்கு மேல ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
இவங்கெல்லாம் சேர்ந்து அதிமுக அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்கிறது தெரியுதா தெரியலையா? பிஜேபி இருந்தாதான் நம்ம ஜெயிப்போம்னு சொல்றது.
ஆமா,
எவ்வளவு 50 ஆண்டுகளா இருக்க கட்சிக்கு இப்படி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா அண்ணாமலை நேத்து வந்து பிரஸ் மீட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாருங்க நாங்க ஜெயிச்சுட்டோம், இவ்வளவு பர்சன்ட் வாக்குகள் வந்து வாங்கியிருக்கோம்.
ம்.
அது என்ன சொல்லியிருந்தாரு, தென் தமிழகத்துல திராவிட கட்சிகள் வந்து சீட்டே வாங்க முடியாது, எல்லா பக்கமும் பாஜக தான் ஜெயிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நேத்து நிருபர்கள் கேட்கிறப்ப நான் வந்து திராவிட கட்சிங்கிறத நான் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சொன்னேன்னு ஒரு உருட்டு உருட்டி இருக்காரு. ஆனா வீடியோ ஆதாரமே இருக்கு.
இருக்கு, தெளிவா இருக்கு, அதுல பேசலாம் மனுஷன், அதுக்குன்னு ஏக்கர் கணக்கு தொடர்ந்து இப்பயா திருத்திக்கலாம், தவிர இன்னும் நேரம் கூட இருக்கு, இன்னும் கெட்டு போகல.
ம். ம். இல்ல, அது இன்னொரு விஷயம் வந்து கனிமொழியோட வெற்றியை பத்தி பேசும்போது அவர் சொல்றாரு, எங்க அப்பா கருணாநிதி கிடையாது அப்படின்றாரு. மீதி 30
இங்க யார் ஆசை, இங்க யார் கேவலப்படுத்துறாரு அவரு?
யாரை கேவலப்படுத்துறாரு தெரியல. ஆனா மத்த 39 தொகுதிகள்ல நின்னவங்களோட அப்பாவும் கருணாநிதி கிடையாதுதான். அதே மாதிரி அவரை தோக்கடிச்சாரு கணபதி ராஜ்குமார், அவரோட அப்பாவும் கருணாநிதி கிடையாது. இன்னொன்னு அவரு கட்சியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் சாதாரண தொண்டர் தான், அவர்கிட்ட தோத்துருக்காரு இவரு, சும்மா உருட்டுறாருன்னு சொல்றாங்க. நேத்து நிறைய பொய்களை எப்பவும் போல அண்ணாமலை வந்து சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போனாரு.
அதான் வேலுமணி என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை நிறைய வாக்கு வாங்கிட்டேன், வரலாற்று இல்லாத அளவுக்கு பிஜேபி வாக்கு வாங்கிடுச்சுன்னா காலரை தூக்கிக்கிறார், அப்படி கிடையவே கிடையாது. 2014 நாடாளுமன்ற இதுல பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரியில இதோட அதிகமா வாக்கு வாங்கியிருந்தாருலாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, சிபி ராதாகிருஷ்ணனும் நிறைய வாக்குகள் வாங்கியிருந்தாரு. தனியா நிற்கும் போது எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லாமையே கோவையில அவரும் பாஜக காரரும் வாங்கியிருந்தாரு.
என்னன்னா கீழே விழுந்தாலும் மீசில மண்ணோட்டம் இல்லையாம்பா, அதுக்கு அன்புமணி ஸ்டேட்மெண்டாவது பரவாயில்ல, எங்க இலக்கு நாங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டோம் 2026 அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணிட்டாப்ல அந்த தோல்வியவே.
ம். இல்ல, இவரும் கொஞ்சம் வந்திருக்காரு. அது 2026ல ஆட்சி அமைப்போம் அப்படின்ட்டு இருக்காரு. பாஜக திரும்ப ஒண்ணு அள்ளி போட்டு போயிருக்காரு. அதுக்கு வந்து அப்போ ஒரு சமாளிபிகேஷன் வந்து ஒரு பிரஸ் மீட் வைப்பாரு. சரி, அண்ணாமலை வந்து பல பேருக்கு மொட்டை அடிச்சு பார்த்திருப்போம், அண்ணாமலையால ஒருத்தர் மொட்டை அடிச்சிருக்காரு அப்படின்னு எதிர்கட்சிகள் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, கோவையில அண்ணாமலை தோத்துட்டா நான் வந்து மொட்டை அடிச்சுக்கிறேன், மீசையெல்லாம் எடுத்துக்கிறேன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட எல்லாம் ஒருத்தர் பெட்டு கட்டியிருக்காரு. அவர் கோவையும் இல்லை, அவர் தூத்துக்குடியில இருக்காரு. தூத்துக்குடியில இருந்து பெட்டை கட்டியிருக்காரு. இப்ப நடு ரோட்ல உட்காந்து மொட்டை அடிச்சு மீசை எடுத்துட்டு வீடியோ போட்டிருக்காரு அந்த பாஜக நிர்வாகி.
பரவாயில்ல, இவரு கூட ஒரு மானஸ்தான்ப்பா, சொன்ன சொல்ல காப்பாத்துறாரு அவரு, மாத்தியெல்லாம் சொல்லல.
ஆமா, அதுதான் சொல்றாங்க. இல்ல, அதுதான் அதிமுகவும் திமுகவும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தப்பான கட்சியில இருக்கீங்க, அங்க சொன்னது எதையுமே அண்ணாமலை செய்யவே மாட்டாரு, இந்த பக்கம் வந்திருக்கன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் வந்து அங்கபிரசம் பண்ண 2 மணிக்கு எழுப்பி ஐடியா எப்படிலாம் கேட்டிருந்தாரு ஒய்ஃபு கிட்ட சரத்குமார் சுப்ரீம் ஸ்டாரு.
ஆமா. ம்.
கடைசியில டெபாசிட் கூட வாங்க முடியல விருதுநகர் தொகுதியில.
இப்ப என்னன்னா அவர் மேல கேஸ் கொடுத்துருக்காங்க, இதுக்காக கிடையாது.
ஆ.
அவர் டி நகர்ல வசிச்சுட்டு இருக்காரு. தனுஷுடைய அம்மா விஜயலட்சுமி உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்காங்க. இப்ப வந்து சரத்குமார் விளக்கம் கொடுக்கணும்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
என்ன காரணம்னா அந்த பில்டிங்ல மேல் தளத்திலையும் தரைத்தளத்திலையும் பொதுவான தளங்கள் தானே அது, அது அவரோட பயன்பாடு, சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காராம், வணிக ரீதியா பயன்படுத்திக்கிட்டு இருக்காராம் அவரு.
ம். வணிக ரீதியாவா? கடை போட்டாரா?
ஆமா,
தோத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னு தெரியலையே.
நாங்க ஒரு எம்பி ஆயிரலாம் எல்லா கடனையும் அடைச்சிடலாம்னு பார்த்தாங்க அவங்க.
ம், ம்.
கடைசியில மேலும் தான் கடன் வாங்கி தான் செலவெல்லாம் பண்ணியிருப்பாங்க அங்க.
ஆ.
கடைசியில எல்லாம் வேஸ்டா போச்சு. இன்னொரு பக்கம் பிரேமலதா விஜயகாந்த் ஒரு சின்ன பையனை பார்க்காம நீங்க தோக்கடிச்சிருக்கீங்க காலையில பிரஸ் மீட் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஏன் என்ன சின்ன பையன் பெரிய பையன்?
தோக்கடிச்சது யாரு? அவங்க ஆளுங்கட்சி மேல குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
மேலிருந்து அங்க இருக்க மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு, தேர்தல் அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால ஒரு சின்ன பையனை தோக்கடிச்சாங்க, நாங்க மறுவாக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்க மனுவெல்லாம் போட்டிருக்கோங்கிறாங்க அவங்க.
ஆமா, அவங்க டயலாக்லாம் பயங்கரமா இருந்துச்சு. அவர் வந்து தோற்கவில்லை தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார், வீழ்த்தவில்லை வீழ்த்தப்பட்டிருக்கிறார், ரெண்டும் ஒண்ணுதானேங்கிற மாதிரியே இருக்கும். இது சாதனை இல்ல சரித்திரம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசிட்டு இருந்தாங்க.
அதான் மாணிக்கம் தாகூர் சொல்லிட்டாரு, நீங்க வந்து விருதுநகர்ல வந்த சொன்ன பொய்க்கெல்லாம் மக்கள் பதிலடி கொடுத்துட்டாங்க, அதான் நேர்மையான வேற தேர்தல் வந்து நடந்திருக்கு.
ம். ஆனா கொஞ்சம் கம்மியா கொடுத்துருக்காங்க, வாக்கு வித்தியாசம் கம்மியா தான் இருக்குது. சரி, ஓகே, இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க.
கொளத்தூர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய தொகுதி, அந்த தொகுதியில பிஜேபி அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்கு பாத்தீங்களான்னு சொல்லிட்டு பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் பிரசாத் அறிக்கை விட்டிருக்காரு.
ம்.
அங்க அதிமுகவுடைய வேட்பாளர் ஆதி ராஜாராம் 35,000 வாக்குகளும், அதே மாதிரி பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் 25,000 வாக்குகளும் வெற்றி வாங்கியிருக்காங்க.
ம்ஹும். ம்.
இதுவே இங்க கிடைச்ச சாதனை தான் பேசிட்டு இருக்காங்க.
ஓஹோ.
கொளத்தூர்லயே கொஞ்சம் வாக்குகள் வாங்கினதே சாதனையா நினைக்கிறாங்க.
ம். ஆனா ஜெயிக்க முடியலனாலும் இந்த மாதிரி எடுத்து போடுவாங்க போல அடுத்தடுத்து.
இந்த அற்ப சந்தோஷம் வாங்கல பாத்தி இல்ல,
அப்ப கூட ஆதி ராஜாராம் தானே அதிகம் வாங்கியிருக்காரு.
அதையும் வேற சொல்றாரு அவரு.
அதிமுக கிடைத்த வெற்றி மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த விளவங்கோடு இடைத்தேர்தல் நடந்ததே மறந்துட்டோம்.
மறந்துட்டோம்.
அந்த அளவுக்கு குழப்பங்களா வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் முடிஞ்சிருது. சரி, இப்ப அங்க வந்து விளவங்கோடுல விஜயதாரணிக்கு வந்து தாவுனாங்க, கட்சி தாவுனாங்க, இடைத்தேர்தல் வந்தது. அங்க காங்கிரஸ் சார்பில் தாரகை போட்டிட்டாங்கல்ல, அவங்க சுமார் 40,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
போன தடவை விஜயதாரணி வந்து கை சின்னத்துல நின்று வாங்கினதை விட இந்த தடவை 3500 வாக்குகள் அதிகமாகவும் வாங்கியிருக்காங்க. அது வந்து நடந்திருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இந்த நீட் தேர்வு சொல்லாம கொள்ளாம ரிசல்ட் தேதியெல்லாம் சொல்லலை, டக்குன்னு வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ரிலீஸ் பண்ணதுலயும் எக்கச்சக்க குளறுபடி.
அப்பதான் கண்டுபிடிக்க முடியாது. எலெக்ஷன் ரிசல்ட்டே பார்த்துட்டு இருக்கு, எல்லாம் மறந்துடுவாங்கன்னு நினைச்சாங்க.
பார்த்துட்டு இருக்கும்போது இது
ஆனா மறக்கல, அவ்வளவு குளறுபடிகள் இருக்கு. நிச்சயம் நான் பாக்குறப்ப இதுல ஃப்ராடு தனம் நடந்திருக்குங்கிறது தெரியுது.
ஆமா பண்ணியிருக்காங்க. ஏன்னா ராஜஸ்தான்ல பேப்பர் லீக் ஆயிடுச்சு, நீட் தேர்வோட கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சுன்னு ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. சில பேரை கைது பண்ணதோட அந்த விவகாரத்தை அப்படியே அமுக்கி வச்சாங்க. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த முடிவுகள்ல 67 பேர் எப்பவும் இல்லாத வகையில் 67 பேர் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க. அதாவது அதிகபட்சமா அதுல எவ்வளவு வாங்க முடியும்னா 720 மார்க் வாங்க முடியும் எல்லா கொஸ்டினுக்கும் சரியா ஆன்சர் பண்ணா. அதுல வந்து 67 பேர் வாங்கியிருக்காங்க. இந்த 67 பேர்ல 6-7 பேர் வந்து ஒரே மையத்துல இருந்து எழுதியிருக்காங்க. அதுவும் அடுத்தடுத்த சீரியல் நம்பர், அவங்களோட நம்பர் எல்லாமே அடுத்தடுத்து இருக்கு, அந்த ஐடென்டிஃபிகேஷன் நம்பரு. இது வேற ஒரு சர்ச்சையாயிருக்கு. இதுக்கும் நிறைய மாணவர்கள் வந்து புகார் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, எல்லாருமே அதிகபட்சமா 720 வாங்கலாம். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 4 மார்க்கு. ஒரு கொஸ்டின் தப்பா எழுதிட்டா -1, அதாவது இப்போ போனா 5 மார்க் போகும், வந்தா 4 மார்க் தான் வரும். 720னா ரெண்டாவது மார்க்கு ஒரு கொஸ்டின் தப்பா எழுதியிருப்பாங்க, அவங்களுக்கு 715 தான் வர முடியும். ஆனா இந்த வாட்டி 718, 19 நிறைய பேருக்கு வந்திருக்காங்க. இதுவும்
பிராடுத்தனம்னா வாங்கலாம்ப்பா.
இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லை. இவங்கெல்லாம் எப்படி போட்டீங்க அப்படிங்கிற கேள்வியை நிறைய மாணவர்கள் புகாரா கொடுத்திருக்காங்க தேசிய தேர்வு முகமைக்கு. அவங்க ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த தேர்வு எழுதும் போது ஏதாவது சின்ன நேர விரயங்கள் ஆகலாம் எழுதுறவங்களுக்கு, அது வந்து நம்ம சைட்ல இருந்து ஏதாவது நேரம் வந்து லேட் ஆயிருக்கலாம். அப்படி ஆகும் பட்சத்துல உச்சநீதிமன்றமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கருணை அடிப்படையில சில நீங்க வந்து கொடுக்கலாம் மார்க்குன்னு. அந்த மாதிரி கொடுத்த மார்க் தான் இந்த 718, 19. அதுக்கு சில பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க
715 வாங்கினவங்களுக்கு கருணை அடிப்படையில மார்க் வேற எக்ஸ்ட்ரா போட்டு விட்டுருக்காங்க.
மார்க்கு.
எப்பேற்பட்ட ஒரு தேர்வு நடந்திருக்கு பாரு.
அதுலயே வந்து அந்த விவரம்லாம் கேட்டா பாக்கெட்டை திறந்து காட்டுறாங்க. யார் யார் அப்ளை பண்ணா எப்படி கொடுத்தீங்கன்னு கேட்டா அதுக்கெல்லாம் டேட்டா கிடையாது, சும்மா வாய் வழியா அந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. மிகப்பெரிய மோசடி இந்த நீட் தேர்வு மூலமா நடத்திட்டு இருக்காங்க.
என்னையா கிளம்பும் போதே சங்க சத்தம் கேக்குது.
எவனோ விசில் அடிக்கிறான்
ஜெயக்குமார் எடப்பாடி கிட்ட சொல்றாங்கன்னா, 1 TV 2 remotes.
எடப்பாடி. ஆமா, ஒண்ணு வந்து டிவி வந்து மோடி, மத்த 2 ரிமோட் நிதிஷும் நாயுடும்.
அங்க யாரு 4 பேர் கேமராவோட,
என் பர்சனல் போட்டோகிராஃபர் காரு
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, வேலையை விட்டு தூக்கு அப்படிங்கிறாராம் ஜி கிட்ட.
சந்திரபாபு நாயுடு.
ஜி வந்து நிதிஷ் கிட்டே நாய்கிட்டே சத்தியம் கேக்குறாரு.
2 பேரும் 5 வருஷம் என் கூடவே இருப்பேன்னு சத்தியம் பண்ணுங்க.
சத்தியத்துல நிறைய கேப் இருக்கு.
ஆமா, வடிவேலுக்கு பண்ற மாதிரி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இப்பதான் தமிழ்நாட்டு அரசியல் ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுல முதல் ஆளா வந்திருக்காரு OPS.
Ramanathapuram தோல்வி வேட்பாளர், ஏன்னா வெற்றி வேட்பாளர்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப இதை சொல்லிதானே ஆகணும்.
இப்ப எல்லாரும் ஒன்னா சேருவோம், தாய் வழி வந்த சொந்தங்கள் எல்லாம் போர் வழி நின்று நாளை நமது அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ஓடி வாருங்கள்.
ஓடிவாங்க ஓடிவாங்க, ஃபேமிலி சாங்லாம் நான் பாடுறேன் அப்படின்னு கேட்டு அவர் என்ன வழி தேடுறாருன்னா, இந்த எம்ஜிஆர் மாலைக்கு வழி தேடுறாரு.
ம். அட்ரஸ் கேட்டுட்டு இருக்காரா?
ஆமா, எக்ஸ்கியூஸ் மீ, இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு ஒரு டைலாக் வரும்ல, அதுல கூட அந்த வடிவேலு கூட ஒருத்தர் இப்படி நினைப்பாரு, நான் முன்ன மாதிரி இல்லைங்க, திருந்திட்டேங்க.
அது அந்த சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்குமே. சட்டை கரெக்ட்டா இருக்கும். அப்புறம் பேண்ட் கிழிஞ்சிருக்கும். அவரா?
ஆமா, அது வந்து அந்த படத்துல அந்த மாதிரி இருக்கும், அது டைலாக் இருக்கும், அந்த டைலாக் டக்குன்னு ஞாபகம் வருது எனக்கு.
அவர் கேட்கிறதா? அந்த படத்துல அந்த மாரி டயலாக் வரும். ஆமா, ஆமா. ஆ.
அதனால எக்ஸ்கியூஸ் மீ, இந்த அட்ரஸ் எங்க இருக்கு அப்படிங்கிற விருதையே ஓபிஎஸ் வந்து கொடுத்துடலாம்.
அப்படின்னு எம்ஜிஆர். ஓகே. அந்த இதுல அட்ரஸ் வந்து எம்ஜிஆர் மாளிகைக்கு பதிலா கமலாலயம்னு எழுதி இருந்துச்சுன்னா?
கமலா எழுதியிருக்காரு அதுல ஒசாமா பின் லாடன் USA அப்படியே அங்க போயிட வேண்டியதான்.
ஆமா. அதனால வந்து அவருக்கு ம்.
நான் அதை மனசுல வச்சுலாம் கொடுக்கலப்பா. அவரு ஒரு மாதிரி இருப்பாப்புல அந்த படத்துல, பைத்தியமா நடிச்சிட்டு இருப்பாரு. அது இல்ல, அந்த டைலாக் மட்டும் எக்ஸ்கியூஸ் மீ இந்த அட்ரஸ் எங்க இருக்குங்கிறத மட்டும் ஓபிஎஸ் வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
அந்த மாரி கிடையாது. ஆமா 3 ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.